பிஜேவுக்கு நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் குறைந்தது 40 நாட்களும் 45 தொழுகைகளில் பிஜேயின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் என்று துவா செய்யுங்கள், பத்வா செய்யுங்கள். இது மூமின்களின் மீது கடமை என்று சொல்லுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த TNSJ என்ற மீடியாவின் மூலமாக உங்களோடு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த மிக மிக முக்கியமான நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த வீடியோவை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது சமீபத்துல பிஜே என்ற ஒரு நயவஞ்சகன் ஒரு வீடியோவில் ஒரு விஷயத்தை பேசியிருக்கின்றான். அவன் என்ன சொல்றான் அப்படிங்கிறத நீங்க முதல்ல வீடியோ பாருங்க. பார்த்தாதான் நான் என்ன பேச வருகிறேன், என்னுடைய வாதங்கள், என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய கருத்துக்கள் இவைகளெல்லாம் எந்த அளவிற்கு நியாயமானது, சரியானது, மிக தெளிவானது என்பதை நீங்கள் துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த நயவஞ்சகன் பேசிய வீடியோவை நீங்கள் உடனடியாக பார்க்க வேண்டும். பாருங்க,
கபூர்ல வந்து ரசூல்லாவை பார்க்கறது பெரிய பாக்கியம் அப்படின்னு ஒரு இதை போட்டு சொல்றார். ரசூல்லாவை பார்க்கறது பாக்கியமெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னு கேளுங்க, கபூர்ல ரசூல்லாவை பார்க்கறது முனாஃபிக்கும் பார்ப்பான், நல்லவனும் பார்ப்பான், கெட்டவனும் பார்ப்பான்னு தான் ஹதீஸில் இருக்கிறது. புகாரியில் 86வது ஹதீஸில் இருக்கிறது. யார் என்ன செய்யணும்னு கேட்டால், மறுமையில் கபூர்ல விசாரிப்பாங்கல்ல, விசாரிச்ச உடனே கபூர்ல வந்து மலக்கள் கேட்பாங்களாம், மா இல்முக பி ஹாதர் ரஜுலி, இந்த மனிதரை பற்றி உன்னுடைய கருத்து என்ன? இந்த மனிதருங்கும்போது ரசூல்லா காட்டுவாங்களாம். ஃபம்மல் மூமினு அல் மூக்கினு, நம்பிக்கையாளன் என்ன செய்வான்னு கேட்டால், ஹுவ முகமதும், அது முகமது அவர்கள் எங்களுக்கு தெளிவான ஆதாரத்தை கொண்டு வந்தார்கள்னு சொல்லிடுவான். அம்மல் முனாஃபிக்கு, முனாஃபிக்கும் காட்டப்படும், இந்த ஆளை பற்றி உனக்கு தெரியுமாண்டு. அவன் என்ன செய்வான்னு கேட்டால், அம்மல் முனாஃபிக்கோ அல் முர்தாபு, முனாஃபிக்கா இருக்கிறவன் என்ன சொல்லுவான், லா அத்ரி, தெரியல, சமயத்து நாசை எப்போ ஒன்று செய்யணும், இவரை பற்றி மக்கள் என்னமோ சொல்லிட்டு இருந்தா நானும் சொன்னேன், எனக்கு இவரை பற்றி அவ்வளவு தெரியாதுன்னு சொல்லுவான் இருக்கிறது. எல்லாருக்கும் அது காட்டப்படும். நல்லவன் ஒழுங்கான பதில சொல்லுவான், கெட்டவன் ஒழுங்கற்ற பதில சொல்லுவான். இந்த ஒரு விஷயத்தை கூட புரிஞ்சுக்கிறாம கபூர்ல ரசூல்லாவை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்க வேண்டும், எல்லாரும் கிடைக்க முடியாது. அதனால அந்த புரிதல் இல்லாம அவர் அதை உளறி இருக்கிறார்.
வீடியோவை நீங்கள் பார்த்தீர்கள். அதுல பிஜே என்ன பேசுறான்னு சொன்னா, கபருல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டப்படுவதை பற்றியும் அவர்களை பற்றிய ஒரு கேள்வி சம்பந்தமாகவும் இந்த வீடியோவை பேசியிருக்கின்றார். அப்படி பேசுகின்ற போது சும்மா ஏதோ ஒரு துச்சமான மதித்து ரசூல்லா பார்க்கறது ஒன்றும் பாக்கியம் இல்லை, கபர்ல பார்க்கறது ஒரு பெரிய பாக்கியம் இல்லை அப்படி அந்த வார்த்தையை இன்னொருத்தர் எடுத்து பாருங்க. இன்னொருத்தர் அந்த வீடியோ போட்டு பார்த்துட்டு அடுத்து என்னுடைய வீடியோ நீங்க தொடருங்க. பின்னாடி போய் பார்த்துட்டு வாங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு. ஒரு 2-3 முறை பிஜே பேசியதை கேளுங்கள், அதற்கு பிறகு என்னுடைய வார்த்தைகளை தொடருங்கள். ஏன்னா அதை பாருங்க, ரசூலுல்லாவுடைய அந்த கண்ணியத்தை எந்த அளவுக்கு அது துச்சவன மதித்து வார்த்தைகளில் விளையாட்டி இருக்கிறான் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இதுவெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது, ஏய் உனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு சொல்றதுக்கும் உனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா என்று சொல்வதற்கு வித்தியாசம் இருக்கிறது. ரெண்டு வார்த்தை ஒன்றுதான், சொல்லக்கூடிய விதங்களில் அது சம்பந்தப்பட்டவனுடைய கண்ணியம் காக்கப்படுகிறதா அல்லது அழித்து சிதைக்கப்படுகிறதா என்பது புரிந்து கொள்ள முடிகிறது. அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரில் பார்ப்பது பாக்கியமா பாக்கியம் இல்லையா என்பது இரண்டாவது விஷயம், நான் பேசுவோம். ஆனா அதை சொல்லக்கூடிய விதத்தை பாருங்களேன், இன்னொருத்தர் வீடியோ போட்டு பாருங்க, எப்படி சொல்றா பாருங்களேன், அதெல்லாம் ஒண்ணும் பாக்கியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சும்மா என்ன பெரிய ரசூலுல்லாஹ், அவர் பார்த்தா பெரிய பாக்கியமா, என்ன பார்த்தாதான் பாக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுறதை நீங்க அவதானிக்கிறீர்கள். இதே சமயம் இந்த வீடியோ உருதுவில் பேசப்பட்டு வடநாடுகளில் இது வைரலாக பரவினால் பிஜேயின் கழுத்துக்கு கத்தி வந்திருக்கும், தலைக்கு விலை வைத்திருப்பார்கள். நம்ம தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் தான் சூடும் இல்லை, சொரணையும் இல்லை, ஒரு அக்கறையும் இல்லை, அண்ணலாரின் மீது அன்பும் இல்லை, ஒரு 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 மண்ணும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட கேணத்தனமான ஈனத்தனமான வார்த்தைகளை பேசியிருக்கிறார் ஒரு நயவஞ்சகன். தமிழ் கூறும் இஸ்லாமிய சமூகம் ரசூலுல்லாஹ்வின் உயிர் வைத்திருக்கின்றோம், கண்மணி நாயகத்தை நாங்கள் நேசிக்கிறோம் என்று வாயளவில் சொல்லக்கூடிய தமிழக முஸ்லிம்கள் இதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் எந்த எதிர்ப்பு நிலைப்பாடும் கையில் எடுக்காமல் இருப்பதுதான் மிகுந்த அர்த்தத்திற்குரியது. கண்டிப்பாக மறுமையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் தலை குனிந்து நிற்கக்கூடிய சூழலுக்குத்தான் தமிழக முஸ்லிம்களாகிய நாம் உணர்வற்ற நிலையில் இருக்கிறோம் என்ற ஒரு உண்மையை உங்களோடு இதன் மூலம் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன், விரும்புகிறேன். கொஞ்சம் கசப்பாகத்தான் இருக்கும், வேற வழியில் அங்கீகரிக்கத்தான் வேண்டும். கசக்கத்தான் செய்யும், இது கண்மணி நாயகத்தின் வார்த்தை, ஆனாலும் அங்கீகரிக்கத்தானே வேணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை இழித்தும் பழித்தும் ஒருவன் தன்னை முஸ்லிம் என்று சொல்லிக் கொண்டு முஸ்லிம் பெயர் தாங்கியாக பெயரை வைத்துக் கொண்டு முஸ்லிம் என்ற போர்வையில் ரசூலுல்லாஹுவை இழித்தும் பழித்தும் பேசுகின்ற போது நாம் இப்படி இங்கீதம் இல்லாமல் அமைதியாக உறக்கத்தில் ஒரு சொரணையற்ற முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் வாழ்வது என்ன அர்த்தம் இருக்க முடியும் என்ற ஒரு கேள்வியை என் இனத்தை சார்ந்த, அதாவது என் இனம் என்று சொல்வது அஹ்லுஸ் சுன்னத் ஜமாத்தை சார்ந்த முஸ்லிம்களுக்கு இந்த கேள்வியை நான் மிக அழுத்தமாக ஆதங்கத்தோடு வைக்க முன் வருகிறேன். Right, okay. இப்ப என்ன பேசுறான் பிஜே என்பவன் அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்ல காட்டுவாங்க, அதெல்லாம் பெரிய பாக்கியம் இல்லை. முனாஃபிக்குக்கும் காட்டுவாங்க, கெட்டவனுக்கும் காட்டுவாங்க, நல்லவனுக்கும் காட்டுவாங்க, மூமினுக்கும் காட்டுவாங்க, அப்ப இது எப்படி பாக்கியமாகும்னு கேட்கிறான். அடா முட்டாள்களா, யோசிக்க வேண்டுமா இல்லையா? இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நன்றாக யோசித்து பாருங்கள். லாஜிக்காக பேசுகிறான் என்பதற்காக வேண்டி கண்டிப்பாக இது உண்மையாக இருக்கும் என்று நீங்க நம்பினால் அது உங்களுடைய அறியாமையாகும். இல்ல, தப்பு. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? மோமின்களை பொறுத்தவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரிலே காண்பது பாக்கியம்தான். முனாஃபிக்குகளுக்கு பாக்கியம் இல்லை, பெரும் குற்றவாளிகளுக்கு கூட பாக்கியம்தான்.
பாவிகளுக்கு கூட பாக்கியம்தான். ஏன்னா பெரும் குற்றவாளிகளை நரகத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காப்பாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹுடைய வாக்கு ஒன்றும் பிஜே போன்றவர்களின் வீணா போன நாசமா போன வாக்கு அல்ல, பொய்களை திரித்து சொல்லக்கூடிய வாக்குகள் அல்ல, நிறைவேற்றப்படாத ஏமாற்றக்கூடிய மோசடித்தனமான வாக்குறுதிகள் கிடையாது. ரசூலுல்லாஹ் வாக்கு கொடுத்தால், வாக்குறுதி கொடுத்தால் நடந்தே தீரும், அதை நிறைவேற்றியே ஆகுவார்கள். இது நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை. அப்ப மறுமையில் பெரும் பாவிகளுக்காக நான் ஷஃபாஅத் செய்வேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் பல்வேறு இந்த கிரந்தங்களில் இருக்கிறது, எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. அதற்கெல்லாம் ஆதாரத்தை காட்டிக்கொண்டு நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. நான் தலைப்பிற்கு வர வேண்டும், தலைப்பின் மைய பகுதிக்கு வர வேண்டும். ஆக மொத்தத்துல முனாஃபிக்குகளுக்கு மட்டும்தான் கண்மணி நாயகம் அவர்களை கபரில் காட்டப்படுவது எந்த பாக்கியம் இல்லை என்று சொல்ல முடியும். ஆனா எனக்கும் உங்களுக்கும் முஸ்லிம்களுக்கு அனைவர்களுக்கும் ரசூலுல்லாஹ் கபருக்கு வருவது பாக்கியம்தான். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்க வேண்டும். கபரிலே மூன்று கேள்வி கேட்கப்படும். கொஞ்சம் வீடியோ நீளும், தெளிவா முழுமா கேளுங்க, அப்பதான் தெரியும். மூன்று கேள்வி கேட்கப்படும். மன் ரப்புக்க, மா தீனுக்க, ஒமன் நபியுக்க என்ற ஒரு ஹதீஸ் இருக்கிறது. மா தக்கூலு ஃபி ஹாதர் ரஜுல் என்ற ஒரு வாசகம் இப்படி இருக்கிறது. நாம எதை எடுத்துக்கோ, பிஜே பேசின வாசகம் உள்ள ஹதீஸ் எடுத்துக்கலாம். மா தக்கூலு ஃபி ஹாதர் ரஜுல் என்று மூன்று கேள்வி கேட்கப்படும். முதல் கேள்வி மன் ரப்புக்க, உன் இறைவன் யார்? முனாஃபிக்கும் அல்லாஹ்னு தான் சொல்லுவான், யூதனும் அல்லாஹ்னு தான் சொல்லுவான், அபூஜஹல் கேட்டா என்ன சொல்லுவான், உத்பாட்ட கேட்டா என்ன பண்ணுவான், என்ன சொல்லுவான்? இப்ப பெரும் பெரும் பாவிகளும் அப்படிதான் சொல்லுவான், முனாஃபிக்கும் அல்லாஹ்னு தான் சொல்லுவான், யூதன் அல்லாஹ்னு தான் சொல்லுவான். காதியானிட்டு கேட்டா மன் ரப்புக்க, உன் இறைவன் யாருன்னு கேட்டா காதியானி. அவன்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவான்? அவனும் அல்லாஹ்னு தான் சொல்லுவான். அப்ப மன் ரப்புக்குன்னு அல்லாஹ்னு சொல்லிட்டா உடனே ஈடேற்றம் ஆயிடுமா? கபர் வெளிச்சம் ஆயிடுமா? சொர்க்கம் தீர்மானிக்கப்படுமா? மறுமை வெற்றி உறுதி ஆயிடுமா? இல்லையே, அப்படிதான் கிடையாது. ஆகும். அப்ப அது மாதீன், ரெண்டாவது கேள்வி மாதீனுக்கு உன்னுடைய தீன் எது இல்லையா? அது இஸ்லாம் சொன்னா அது ஆக மொத்தம் முதல் ரெண்டு கேள்வி இருக்க, மன் ரப்புக்க மா தீனுக்குங்கிற இந்த இரண்டு கேள்விகளுக்கும் ஒருவன் சரியான பதிலை சொல்லியே விட்டாலும் அவன் முஸ்லீமாக இருக்க முடியாது, அவன் சொர்க்கத்திற்குரியவனாக ஆகிவிடலாம் என்று சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. மூன்றாவது ஒரு கேள்வி இருக்கிறது. மா தகூலு ஃபி ஹாதர் ரஜுல். ரசூலுல்லாஹ் கபருக்கு வருவாங்க, ரசூலுல்லாஹ் கபரில் காட்டப்படுவார்கள். வந்தாலும் சரி, ரசூலுல்லாஹ் காட்டப்பட்டாலும் சரி, ரசூலுல்லாஹுவை ஒவ்வொரு மூமினும் ஒவ்வொரு ஃபாஜிரும் ஒவ்வொரு முனாஃபிக்கும் கபரிலே நாயகத்தை பார்ப்பார்கள். எப்படி பார்ப்பார்கள்? கபருக்கு வருவார்களா? போட்டோவாக காட்டுவார்களா? எடுத்து காட்டப்படுமா? அல்லது ரசூலுல்லாஹ் கபருக்கு நமக்கும் இடையில் திரைகள் அகற்றப்பட்டு அங்கிருந்து காட்டப்படுமா? இந்த கேள்விகளுக்கான பதிலும் விளக்கமும் வியாக்கியானங்களும் நீண்ட நிலையில் தனி சப்ஜெக்டாக அதை பேசுவோம். ஆக ரசூலுல்லாஹை பார்ப்போம், எப்படி என்பதை பற்றி அப்புறம் பேசுவோம். பார்த்த பிறகுதான் மாத்த கூடு ஃபீ ஹாதர் ரஜுல், இந்த மனிதனை பற்றி நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய் என்று கேட்கப்படும். இந்த கேள்விக்கு பதில் சொன்னால் மட்டும்தான் கண்டிப்பாக மூமினாக இருக்க முடியும், கபரில் வெளிச்சம் கிடைக்கும், மறுமை வெற்றி கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். முதல் ரெண்டு கேள்விக்கு பதில் சொன்னா மட்டும் கிடைக்காது. மூணாவது கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மன்றப்புக்குங்கிற கேள்விக்கு காதியானி கரெக்டா பதில் சொல்லுவானே. ஆனா மாத்தக்கூல் செய்யாத ரஜினி காதியானி கரெக்டா பதில் சொல்லுவானா? முனாஃபிக்கு கரெக்டா பதில் சொல்லுவானா? சொல்ல மாட்டான். குற்றவாளி ஃபாஜில் கரெக்டா பதில் சொல்லுவானா? பாவத்தில் மூழ்கி கிடைத்தவன் கரெக்டா பதில் சொல்ல மாட்டான். அப்போ முதல் இரண்டு கேள்வியை விட மூன்றாவது கேள்விதான் ஆக முக்கியமானது, மறுமை வெற்றிக்கு அடிப்படையானது. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூமின்கள் கபரிலே பார்ப்பது பெரும் பாக்கியம்தான். ஏன் தெரியுமா? அந்த மூமின் ரசூலுல்லாஹை பார்த்து இவர் எனது ரசூல், இவர்தான் எனது ரசூல், இவர்தான் இந்த இவரின் பெயர் முஹம்மத், இவர்தான் எனக்கு சத்தியத்தை சொன்னார், இவர்தான் எனக்கு தூதராக, இறை தூதராக எங்களுக்கு இருக்கிறார் என்று சொன்ன பிறகுதான் அந்த சொல்லக்கூடிய பாக்கியம் மூமின்களுக்கு கிடைக்கும். அது பாக்கியம் தானே. வாழும் காலத்திலேயே கண்மணி நாயகத்தை பார்க்காமலேயே கபரில் சென்று சலாம் சொல்லுகின்ற போது மனதில் ஒரு ரசாயன மாற்றம் ஏற்பட்டு கண்மணி நாயகத்தோடு பழகிய சகாபாக்களுக்கு கிடைத்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவிக்கக்கூடிய என் போன்ற உங்களை போன்ற முஸ்லிம்களுக்கு கபரில் ரசூலுல்லாஹ் வருவதும் அவர்களை பார்ப்பதும் அவர்களோடு அவர்களை யார் என்று கேட்டதற்கு பதில் சொல்வதும் பாக்கியம் இல்லையா? வாழும் காலத்தில் கண்மணி நாயகத்தின் சமகாலத்தில் படைக்கப்படாமல் வாழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற, பார்க்க முடியாமல் மனதில் பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி கவலையோடு இருந்து கொண்டிருக்கின்ற நமக்கெல்லாம் கபரில் கண்மணி நாயகம் வருவதும் அவர்களை பார்ப்பதும் பெரும் பாக்கியம் இல்லையா? பாக்கியம் இல்லைன்னு எப்படி அவன் சொல்றான்? புரியுதா உங்களுக்கு? அது ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்து இந்த வீடியோ நல்லா இன்னொருத்தர் பிடிச்சு பாருங்க, ஒரு வாசகத்தை யூஸ் பண்றான். இந்த ஆளு யாரு அப்படின்னு கேட்கப்படுங்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ஆளுன்னு சொல்லலாமா? ஏங்க, அபூஜஹல் கூட இந்த ஆளுன்னு சொன்னானான்னு தெரியல, குத்துபா கூட நபிகள் நாயகத்தை இந்த ஆளுன்னு சொல்லிக்க முடியாது. ஆனா இவன் சொல்றான். இவன் கேட்டா மூமி. நான் தான் ஆரம்பத்தில் சொல்லேன், 15 ஆண்டுகளாக இந்த சமூகத்தில் பல்வேறு மேடைகளிலும் களங்களிலும் தளங்களிலும் மீடியாக்களிலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன், பிஜே என்பவன் யூத கைக்கூலி, யூதனுக்கு சாதகமாகத்தான் இவன் பேசுவான் என்று பல்வேறு மேடைகளில் பேசும்போதெல்லாம் நம்மளை நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு மாதிரியா பாத்தீங்க. ஆனா இப்ப உண்மையாயிடுச்சா? யூதர்கள் தான் நபிகள் நாயகத்தின் கண்ணியத்தை இப்படி சிதைப்பார்கள், இப்படி குறைப்பார்கள். ஆனா இவன் பேசுறானே, ரசூலா தூக்கி எறிஞ்சு இந்த ஆளுங்கிறானே, அப்ப அவனை செருப்புகள் அடிக்க வேணாமா? நீங்க யோசிக்கணுமா இல்லையா? எப்படி உங்களுக்கு உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறீர்கள்? எனவே தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் இந்திய முஸ்லிம்களை வன்மையாக கண்டிக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ் கூறும் முஸ்லிம்களை இவனின் பேச்சுக்கு யாரெல்லாம் கண்டனம் தெரிவிக்கவில்லையோ, கவலையோடு பேசவில்லையோ, அவர்களையெல்லாம் நாளை மறுமையில் கண்மணி நாயகம் நேரடியாக பார்த்து என்னை பற்றி என்னை தரக்குறைவாக இழித்தும் பழித்தும் பேசிய ஒருவன் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தான், அப்போது நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா, அது நியாயமா என்று கேட்டால் நாம் தலை குனிந்து நிற்க வேண்டுமா? நமக்கு எதுக்கு அந்த தலையெழுத்து? கம்பீரமாக சொல்ல வேண்டும். நாயகம் அவர்களே, உங்களை பற்றி ஒருவன் இழித்து பேசினான், நான் எதிர்த்து குரல் கொடுத்தேன், கைகளை உயர்த்தி எதிர்த்து பேசினேன், அவனை கைது செய்ய சொன்னேன், அவனுக்கு எதிராக நான் அவனை வசைபாடினேன், அவனுக்கு எதிராக அவனை நான் கவிதைகளால் திட்டி ஏசினேன் என்று கௌரவமாக நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிஜேவுக்கு நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் குறைந்தது 40 நாட்களும் 45 தொழுகைகளில் பிஜேயின் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் என்று துவா செய்யுங்கள், பத்வா செய்யுங்கள். இது மூமின்கள் மீது கடமை என்று சொல்லுவேன். பிஜே நாசமாகுவதற்கு நீங்கள் துவா செய்ய வேண்டும். அப்படி துவா செய்யலாம் நீங்க மூமினே கிடையாது. ஆமா, கண்மணி நாயகத்தின் மீது இஷ்கு உள்ளவர்கள், கண்மணி நாயகத்தை நேசிக்கக்கூடிய முஸ்லிம்கள் பிஜே மீது சாபம் விட வேண்டும். அல்லாஹ்வுடைய சாபத்தை இறக்கும்படி அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அது கடமை என்பதை நான் சொல்லுவேன். நான் என்ன சொல்றேன்? சரி, ஓகேங்க, மா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல் வாசகம் இருக்குல்ல, இந்த வாசகத்தை யார் சொல்லுவா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இப்படி ஒரு கேள்வி வரும்ட்டு. ஆனா யார் பயன்படுத்துவாங்க? முன்கர் நக்கீர் பயன்படுத்துவார். கபர்ல இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் முன்கர் நக்கீர் தான் மா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல் என்ற வாசகத்தை முன்கர் நக்கீர் தான் பயன்படுத்துவார். வேற யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. அப்ப அவங்க வந்து மா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல் சொல்றாங்க, இந்த மனிதர் யார் அப்படின்னு கேட்கலாம், நியாயம் இருக்கு. ஏன் அது கூட மலக்கு சொல்ற? மலக்குகளுக்கு சுயமாக சிந்திக்கக்கூடிய திறமை கிடையாது. அல்லாஹ் என்ன சொன்னாலும் அதுதான் மலக்குகள் வெளிப்படுத்துவார்கள். அப்ப அல்லாஹ் தான் சொல்லி அனுப்புகிறான், மா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல் என்று கேளுங்கள் என்று சொன்னது அல்லாஹ். கேட்டது அந்த ரெண்டு மலக்குகள் முன்கர் நக்கீரும். அப்ப அல்லாஹ் ரசூலை பார்த்து என்ன வேணாலும் சொல்லுவான், இந்த மனிதன் சொல்லுவான், இவர்னு சொல்லுவான், இந்த ஆளுன்னு சொல்லிட்டு போனேன். அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு என்னடா உரிமை இருக்கு இந்த ஆளு சொல்றதுக்கு? நீ எப்படா சொல்லாங்க எங்கள் கண்மணி நாயகத்தை பார்த்து இந்த ஆளுன்னு? அவர் எங்களின் தூதர். உனக்கு தூதர் யார் தெரியுமா? உன்னுடைய இறை தூதர். போலி தௌஹீத் நாதாரி கும்பல்களின் இறை தூதர் யார் தெரியுமா? அவர்களின் இறை தூதர் பொய் சொல்லுவார்கள். ஆனா எங்கள் இறை தூதர் கண்மணி நாயகம் பொய் சொல்லவே மாட்டார்கள். பிஜேபியின் இறை தூதர் யார் தெரியுமா? பொய் சொல்லக்கூடியவன் தான் பிஜேபிற்கு இறை தூதர். ஆனால் பொய்யே சொல்லாதவர்கள் தான் எங்களுக்கு இறை தூதர். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. எனவே எங்கள் இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ஆளு என்று சொல்வதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று நான் உரத்த குரலோடு, கனத்த இதயத்தோடு, கலங்கிய கண்களோடு கவலையோடும் அதே சமயத்தில் உத்வேகத்தோடும் உணர்ச்சி பெருக்கோடும் கேட்கிறேன், உனக்கு என்னடா உரிமை இருக்கிறது எங்களின் இறை தூதர் கண்மணி நாயகத்தை இந்த ஆளு என்று சொல்வதற்கு என்று நான் கேட்கிறேன். எனவே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த நயவஞ்சகனோடு, இந்த நரக ஏஜென்டோடு உங்களின் பிள்ளைகள் யாராவது தொடர்பு வைத்திருந்தால் உடனடியாக அவர்களை திருத்துங்கள், மாற்றுங்கள். இல்லை என்றால் மறுமையில் மாட்டிக்கொள்வீர்கள். இவன் யூத கைக்கூலி என்பதற்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நீங்க எல்லாம் யோசிச்சு, ஜமாத்துமா சொல்லிச்ச பிஜே ஒரு காஃபிர், பிஜே இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவன் என்று பத்துவா கொடுத்த போது எத்தனை முஸ்லீம் கொந்தளித்தார்கள். சுன்னத் ஜமாத்காரன் கொந்தளிக்கிறான். அது எப்படி ஒரு முஸ்லீம் பிஜே பார்த்து காஃபிர் சொல்ல, இப்ப புரிஞ்சுதா? இவன் காஃபிர் தெரிஞ்சு போச்சா, யூதன் தெரிஞ்சு போச்சா? அப்ப ஜமாத்துல் உலமா தீர்ப்பு சரிதானே? ஜமாத்துல் உலமா தீர்ப்பு தர யோசித்து பார்க்க வேண்டும். ஜமாஅத்துல் உலமா ஒன்றை தீர்ப்பு அவ்வளவு சீக்கிரமாக அவ்வளவு சுலபமாக எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றால் தீர்ப்பு சொல்ல மாட்டார்கள். நன்றாக நிதானித்து, நன்றாக யோசித்து, ஆலோசித்து, ஆய்வு செய்து, பல ஆண்டுகள் யோசித்து நிதானித்து தான் தீர்ப்பு சொல்வார்கள். அந்த தீர்ப்பின் வெளிப்பாடுதான் பிஜேயை தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா காஃபிர், இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவன் என்று தீர்ப்பு சொன்னது. அந்த நீங்கள் எல்லாம் கொந்தளித்தீர்கள். இப்போது உங்களுக்கு தெரிகிறதா, பிஜே ஒரு யூதன் தான், பிஜே ஒரு காஃபிர் தான், பிஜே இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டான் என்பதற்கு இந்த ஒரு உதாரணம் போதும், ஒரு வீடியோ போதுமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.